அந்த கங்கா கௌரி படம் நான் நடிச்சது வந்து எப்படி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அந்த படம் வந்து என்னுடைய பெரிய ரசிகர் மாதேஸ்வரன் ஒருத்தர் தான் டைரக்ட் பண்ணாரு. அதே மாதிரி தயாரிப்பாளரும் குடியாத்தத்தில் இருக்க கங்கா கௌரி ப்ரொடக்ஷன்ஸ் அவங்களும் என்னுடைய ரசிகர். என்னை அந்த படத்துல நடிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டு நடிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் பட்டிமன்றத்தினுடைய ஃபீல்டு ரொம்ப பிஸியாக நான் இருந்ததுனால அதுக்கப்புறம் வந்த வாய்ப்புகள்லாம் சரியான வாய்ப்பு இல்லை. பார்ல உட்காந்து தண்ணி போடுற மாதிரி கேரக்டரு இதெல்லாம் வந்துட்டு நான் திரும்ப பள்ளிக்கூடத்துல போய் பாடம் நடத்த முடியாது. பயில பூரா அந்த கேரக்டராக தான் என்னை பார்ப்பானுங்க. அதனாலதான் நான் அந்த மாதிரி வந்த கேரக்டர் சினிமாவுக்கு இந்த வாத்தியார் வேலைக்கு இப்போதைக்கு சரியா ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்ட்டு. ஏன்னா நான் அடுத்த கிளாஸுக்கு போனோடனே தண்டல் பாண்டியன் வர்றாரான்னாங்க இந்த கங்கா கௌரி படத்துல நடிச்சு முடிச்ச பிற்பாடு. நீ அடுத்து இது மாதிரி நடிச்சிட்டு இருந்தோம்னா நம்ம ஒன்று வாத்தியார் வேலையை ஸ்கிப் பண்ணோன்னா இல்லாட்டி நடிக்க போகணும் அப்படிங்கிற மாதிரி வர்ற நேரத்துல வாத்தியார் வேலையை இன்னும் கொஞ்ச நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நடிப்போம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த வாய்ப்புகளை எல்லாம் விட்டுட்டேன். ஈவன் ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிச்ச சிவாஜி படத்துல ரஜினி சாருக்கு மாமனாரா நடிக்கிற கேரக்டரை கூட அந்த நேரத்துல நான் வேணான்னு சொல்லிட்டேன். அந்த மாதிரி அதுக்கப்புறம் இப்போ ஒரு 2-3 படம் 2 படம் நடிச்சிருக்கேன். அது என்ன வரேன்
இப்ப ரஜினி சார் வந்து வாய்ப்பு கொடுத்தாருன்னா போதும் நடிப்பீங்களா?
எது
இப்ப ரஜினி சார் வந்து வாங்க நடிகர் சொன்னாருன்னா நடிப்பீங்களா? நடிக்க மாட்டீங்களா?
கண்டிப்பா நடிப்பேன் நான். இப்போ வந்து
Leoni சார், நீங்க அதாவது நம்ம பசங்க நம்ம பட்டிமன்றம் நடத்துறோம், ஒரு பாட்டுனா நம்மளுக்கு பின்னாடி வந்து நம்ம பையன் நம்மளை பின்பற்றுவான். ஆனா நீங்க வந்து உங்க பையனை வந்து ஒரு cinema இதுவா நிறுத்துறீங்களே, எதனால சினிமாவை நோக்கி நகர்த்திருக்கீங்களே?
எங்க
ஏன்னா?
எங்க குடும்பத்துல எங்க தாத்தா வாத்தியாரு, எங்க அப்பா வாத்தியாரு, நானும் வாத்தியாரு. என் மகனையும் வாத்தியார் ஆக்கி அல்லது ஒரு பேச்சாளர் ஆக்கிறத விட இன்னொரு ஒரு புது ஃபீல்டுல வந்து வரணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அதுவும் ஒரு சேலஞ்சிங்கான ஃபீல்டுல போய் அவன் நீச்சல் அடிச்சு ஜெயிக்கணும் அப்படின்னு நான் விரும்புறேன். அதனால அந்த எதிர்நீச்சல்ல என் பையன் ஜெயிப்பான் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை.
அரசியலை மட்டும் வாரிசு வாரா?
அது வேணாம், இது மாண்புமிகு பறையோட நிறுத்திக்கிறோம்.
Thank you, sir.